சிம்பிளாக ஹெல்த்தியாக manjal kuram எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பேனில் எண்ணெயும் நெய்யும் போட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பெல்லாம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கணும். இது வெஜிடபிள்ஸ்லேயும் பண்ணலாம், நீங்கள் பன்னீர்லேயும் பண்ணலாம். இதில் நம்ம கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எது வேணாலும் போட்டுக்கலாம். இதை லைட்டாக மட்டும் ரோஸ்ட் பண்ணால் போதும், ரொம்ப நேரம் குக் பண்ணணும் அவசியமே இல்லை. இதில் பெருங்காயம், உப்பு போட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா தூள், அவ்வளோதான். இது வந்து இட்லி, தோசை, இடியாப்பம், ஊத்தாப்பம், parotta, பூரி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு சாஃப்டாக வர வரைக்கும் நம்ம குக் பண்ணணும். மூடி வச்சு குக் பண்ணிங்கன்னா 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அரைக்கிறதுக்கு பொட்டுக்கடலை, முந்திரி, கசகசா, அதுக்கப்புறமா மஞ்சள், தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அந்த விழுதை இதுலேயே ஊற்றிடலாம். மஞ்சள் வந்து ஃப்ரெஷ்ஷான மஞ்சள், ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியமே இல்லை. ஸோ இதில் வந்து கொத்தமல்லி வந்து புதினா உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு.